மொழி என்பதன் பொருள் யாது? சொல். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மொழி முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. உயிர் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? பனிரெண்டு எழுத்துக்கள். க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எத்தனை உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் எத்தனை எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும்? சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ங வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஓர் எழுத்து. ங வரிசையில் சொல்லின் முதலில் வரும் எழுத்து எது? ங. எடுத்துக்காட்டு ஞானம். இக்காலத்தில் எந்த சொல் தனித்து இயங்காமல் அங்ஙனம், இங்ஙனம், எங்ஙனம் என்னும் சொல்லில் மட்டுமே வழங்கி வருகிறது? ங்கானம். ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? நான்கு எழுத்துக்கள். ஞ வரிசையில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் யாவை? ஞ, ஞா, நே, நோ. ய வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஆறு எழுத்துக்கள். யா வரிசையில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் யாவை? ய, யா, யு, யூ, யோ, யௌ. வ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? எட்டு எழுத்துக்கள். வ வரிசையில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் யாவை? வ, வா, வி, வீ, வெ, வே, வை, வௌ. மெய்யெழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது? பதினெட்டு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வராது. ட, ந, ர, ல, ழ, ள, ர, ந ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது? ஒரு எழுத்துக்கூட வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வருமா? வராது.
ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது? எட்டு எழுத்துக்கள். ஞ வரிசையில் சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் யாவை? நி நி நு நூ நெ நை நோ நௌ. யா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது? ஆறு எழுத்துக்கள். யா வரிசையில் சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் யாவை? இ ஈ ஏ ஏ ஐ யோ. வ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது? நான்கு எழுத்துக்கள். வ வரிசையில் சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் யாவை? உ ஊ ஒ ஓ. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மொழி இறுதி எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. எத்தனை உயிர்மெய் எழுத்துக்கள் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழியின் இறுதியில் வரும்? பனிரெண்டு உயிரெழுத்துக்கள். எத்தனை மெய்யெழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வரும்? பதினொன்று மெய்யெழுத்துக்கள். மொழியின் இறுதியில் வரும் மெய்யெழுத்துக்கள் யாவை? இஞ்சு இன்னு இந்து இம்மு இழு இர்ரு இல்லு இவ்வு இழு இல்லு இன்னு ஆகிய மெய்யெழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வரும். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருமா? வராது. எந்த எழுத்துக்களில் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும்? அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வருமா? வராது. மெய் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வருவதில்லை? ஏழு எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களில் சொல்லின் இறுதியில் வராத எழுத்துக்கள் யாவை? இக்க, இச்ச, இட்ட, இத்த, இப்ப, இர்ற. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கசட தபர என்ற மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராத எழுத்துக்கள் ஆகும். உயிர்மெய் எழுத்துக்களில் எந்த எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது? ங வரிசை எழுத்துக்கள். எகர வரிசையில் கே முதல் நே முடிய எத்தனை உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வருவதில்லை?
எந்த உயிர்மெய் எழுத்தும் வராது. அதாவது கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் சொல்லின் இறுதியில் வராது. ஓகார வரிசையில் எந்த எழுத்தை தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வருவதில்லை? நோ. ஓரெழுத்து ஒரு மொழிச் சொல்லில் நோ என்ற எழுத்து துன்பத்தை குறிக்கும். மெய் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்? பனிரெண்டு மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்? அனைத்து உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் இடையில் வரும். எந்த எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும்? ஆயுத எழுத்து. எந்த எழுத்துக்கள் அளபெடையில் மட்டுமே சொல்லின் இடையில் வரும்? உயிரெழுத்துக்கள். இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.